இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய முறுக்கு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பெரிய முறுக்கு, அதுவும் இல்லாமல் வந்து வேலையெல்லாம் வந்து ரொம்பவும் செய்ய வேண்டிய வேலை இல்லை. இதில் நம்ம வந்து ஈஸியாக செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி முறையில் நாங்கள் வந்து செஞ்சு காட்டியிருக்கோம். வாங்க நம்ம எப்படி செஞ்சிருது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். 1 கிலோ அளவுக்கு மாவு எடுத்துட்டேன். அதில் கொஞ்சமாக வந்து ஓமம் போட்டாச்சு, கொஞ்சம் கலர் மாவு சேர்த்துக்கிட்டோம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். ஓகே, காரத்திற்கேற்ப நான் வந்து தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஓகேங்களா, இப்போது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே வந்து வாணல் வந்து வச்சு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிட்டோம். அந்த சூடான எண்ணெயை ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கிட்டோம். கொஞ்சம் மொறுமொறுப்பு வந்து மென்மையாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம இது போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போது இதில் ஓகே, இப்போது வந்து நம்ம எப்படி முறுக்கு மாவு எப்படி விடுறது அப்படின்றத பற்றி பார்த்தரலாம். இது வந்து நாங்கள் வந்து நார்மல் பிளேட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து அதாவது நார்மல் முறுக்கு, டிசைன் முறுக்கு இல்லாமல். ஓகேவா, இப்போது நல்லா போட்டு இது பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு இது வந்து இதில் தேவையான அளவு நம்ம வந்து இது போல் உருண்டை பிடிச்சி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஏற்கனவே வாணல் வந்து நல்லா எண்ணெய் சுட்டு ரெடியாக இருக்குது. நம்ம அப்படியே வாணலில் விட்டுடலாம். வாங்க, இது வந்து நம்ம எல்லார் வீட்டையும் சுடுற போல் குட்டி குட்டி முறுக்கு இது போல் வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து அதை தனியாக ஒரு விட்டு முறுக்கு வந்து அதாவது தனியாக ஒரு கவர்லேயோ ஒரு வாழை இலையிலையோ விட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் அப்ளை பண்ணுறத விட நம்ம இது போல் ஸ்ட்ரெயிட்டாகவும் அப்ளை பண்ணலாம். இது ஓகேங்களா. இதுவும் நல்லா வந்திருக்கு பாருங்கள், குட்டி குட்டி முறுக்கு. இது போல் வந்து செய்ய முடியாது அப்படின்றவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ஓகேங்களா, இது போல் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக எண்ணெய் வந்து நாங்கள் பண்ணோன்னா எப்படியா இருந்தாலும் முறுக்கு சாப்பிட போகிறோம், உடச்சி தானே சாப்பிட போகிறோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா பெருசாகவே முறுக்கு விட்டோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது. அதனால தான் வந்து இதையே வந்து நாங்கள் செஞ்சு இப்போல்லாம் இதுதான் வந்து நாங்கள் வந்து அப்ளை பண்ணுறோம். ஓகே பாருங்கள், பெரிய முறுக்காகவே வந்துருச்சு. எப்படி முறுக்கு சுட்டாலும் சாப்பிட போகிறது தான், உடச்சி தானே சாப்பிட போகிறோம், பெருசாகவே சாப்பிட போகிறோம். அதனால தான் வந்து நாங்கள் இப்படி ட்ரை பண்ணோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, சீக்கிரமாகவும் வேலை வந்து குயிக்காகவும் முடியுது. அதனால தான் வந்து இது போல் ட்ரை பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, நாங்கள் வந்து ஓகே இப்படி தான் வந்து ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு இனிமேல் செய்யலாம். இனிமேல் முறுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும், டைம் எடுக்கும், நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு வந்து இனிமேல் யோசிக்க வேணாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இதே போல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், முறுக்கு சுட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.